வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக இடம், சைட்டுங்க, காடு, தோட்டம், வாடகை வரக்கூடிய கட்டிடங்களை வாங்கணும் அல்லது விற்கணுன்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
நாம் இப்போ பார்க்க வந்த இடத்தோட ஏட நம்பருங்க தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுங்க. உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா இந்த நம்பரை சொல்லி கால் பண்ணுங்கள். நாம் இப்போ பார்க்க வந்த இடங்க இந்த ரோட் பேஸில் தான் அமைஞ்சிருக்குது. இந்த தார் ரோட் பேஸ்லேயே இருக்குதுங்க. ரைட் சைடில் தெரியுது பாருங்க, இந்த இடங்க ஊரடியவே அமைஞ்சிருக்குதுங்க. கரெக்டாக பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு முந்நூறு மீட்டர் தான் வருங்க. தார் ரோட் பஸ்லேயே இருக்குது. கரெக்டாக வந்து ஒரு ஏக்கராங்க இது. ஒரு ஏக்கரா தானுங்க, பிரித்து கொடுக்க மாட்டாங்க. வேணுன்னா ஒரு ரெண்டு பேர் வாங்கி கூட ஐம்பது ஐம்பது சென்ட்டை கூட பிரிச்சுக்கலாங்க. அந்த மாதிரி அமைஞ்சிருக்குது. நல்லா ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கு அருமையான இடம், ஃபேக்ட்ரி கட்டுறதுக்கும் அருமையான இடங்க. பக்கத்தில் ஊரும் இருக்குதுங்க. லேபர்ஸும் கிடைப்பாங்க, வேலைக்கும் ஆட்கள் கிடப்பாங்க. பஸ் ஸ்டாப்லேருந்து ஜஸ்ட்டு ஒரு முந்நூறு மீட்டர்லேயே அமைஞ்சிருக்கிறதுனால வந்துங்க வெளியூர்லேருந்துமே வந்து வேலைக்கு ஆட்கள் தாராளமாக கிடப்பாங்க. இதானுங்க பூமி, நல்ல செம்மண் பூமி. இந்த வரப்புலேருந்து ஆரம்பிக்குது. அந்த சைடு பச்சை தெரியுது பாருங்கள், அது வரைக்குமே வந்துடும். கரெக்டாக ஒரு ஏக்கராங்க இது. நல்ல செம்மண் பூமிங்க இது. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா அங்கங்கே ஃபேக்ட்ரி இருக்குதுங்க. தாராளமாக வந்துங்க இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் ஏற்ற இடங்க இது. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குனாங்க, திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளி வட்டம் குன்னத்தூருங்க. குன்னத்தூர்லேருந்து கோபி போகிற ரோட்டில் ஜஸ்ட் ஒரு ஒரு மூணு கிலோமீட்டர்லேயே அமைஞ்சிருக்குதுங்க இது. இந்த தார் ரோட் பேஸ் பாயிண்ட்லேயே உங்களுக்கு வந்து இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குது.
இந்த இடத்தின் விலை வந்துங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடம் நேரில் பார்க்கணுன்னாலுங்க அல்லது வாங்கணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற ஏடு நம்பரை சொல்லி எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.